திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் ஸ்டாலின் கதையை முடித்த விஜய் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் திமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு தோல்வியை கொடுப்பது மட்டுமல்ல, எதிர்க்கட்சி அந்தஸ்தையும் இழக்க நேரிடும். தமிழக வெற்றிக் கழகம் அதிமுகவின் தலைமையை ஏற்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலை சந்திக்க ஏற்பாடுகள் அனைத்தும் தீவிரமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த சட்டசபை தேர்தலில் அதிமுகவின் தலைமையிலான கூட்டணி வெற்றியடையுமேயானால் துணை முதல்வர் பதவிற்கு விஜய் அவர்கள் தேர்வு செய்யப்படுவார். எதிர்க்கட்சி இல்லாத ஒரு சட்டசபை உருவாகும் என்ற தகவல்கள் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் திமுக மிகப்பெரிய தோல்வியை தழுவும் பட்சத்தில் ஸ்டாலின் கதை ஒட்டுமொத்தமாக முடியும். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை ஆட்சி செய்த திமுகவின் ஊழல் பட்டியல்கள் அனைத்தும் அமலாக்கத்துறை அதிகாரிகளிடம் ஆதாரத்துடன் சமர்ப்பிக்கப்படும். திமுகவின் பதினான்கு அமைச்சர்கள், துணை முதல்வராக இருந்த உதயநிதி ஸ்டாலின் உள்ளிட்ட பலரும் சிறைக்கு செல்வார்கள். இனி அரசியலை ஸ்டாலின் அவர்களுக்கு கிடையாது என்பதற்கேற்ப விஜய் அவர்களது திட்டம் ஒவ்வொன்றும் திமுகவிற்கு நெருக்கடியை ஏற்படுத்தும் என்பதில் துளி அளவு கூட சந்தேகம் கிடையாது. இதுவரைக்கும் திமுகவின் ஆதிக்கம் தமிழக மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தியது. விஜய் அவர்களது வருகை திமுகவால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. கரூரில் நடைபெற்ற துயர சம்பவத்திற்கு திமுக அனுப்பிய கூலிப்படைகள் தான் காரணம் என்ற முதற்கட்ட தகவலும் சிபிஐ துறையினர் கைப்பற்றியிருக்கிறார்கள். அவைகள் அனைத்தையும் ஆதாரமாக வைத்து வருகின்ற சட்டசபை தேர்தலின் பொழுது விஜய் அவர்கள் பிரச்சாரத்தை முன்வைப்பார். நிச்சயம் தமிழக மக்கள் ஒரு மாற்றத்தை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கிறார்கள். ஸ்டாலின் கதை முடியப் போவது விஜய் அவர்களால் தான் என்ற தகவலையும் நம்மால் உறுதியாக கூற முடியும். இன்னும் ஏழு மாதங்கள்தான் திமுகவின் ஆட்டம் ஒட்டுமொத்தமாக முடியும். விஜய் அவர்களுக்கு தேடி வருகின்ற அதிர்ஷ்டமாகவும் பார்க்கப்படும். விஜய் அவர்கள் ஸ்டாலின் கதையை முடிப்பார் என்ற தகவல் சமூக வலைதளங்களிலும் வைரலாக பரவி வருகிறது. நிச்சயம் நூறு தொகுதிகள் அதிமுகவிடம் கேட்டுள்ளார். துணை முதல்வர் பதவி, ஏழு அமைச்சர்கள் பதவி அனைத்திற்கும் எடப்பாடி பழனிசாமி சம்மதம் தெரிவித்திருப்பதாக தகவல்களும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. பொறுமையாக இருந்து பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் அதிமுக கூட்டணி வெற்றியடைகிறதா, திமுகவின் கதை முடிகிறதா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.